ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பேன் கார்டோட ஆதார் கார்டு நம்பர் ஏன் லிங்க் பண்ண சொல்கிறாங்கன்ற வீடியோ பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி பேன் கார்டு அப்படின்றது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஐடி ப்ரூஃப், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சேலரி பர்சனுக்கெல்லாம். அதே ஆதார் கார்டுன்றது ஒரு நேஷ்னாலிட்டி ஐடென்டிட்டி ப்ரூஃப். அது ரெண்டுமே லிங்க் பண்ணுறதுன்றது வெரி மஸ்ட். பேன் கார்டில் மட்டும் இல்லை, எல்லா ஐடி ப்ரூஃப்லேயும் ஆதார் கார்டு நம்பர் லிங்க் பண்ணுறதுன்றது வெரி மஸ்ட். பேன் கார்டில் ஆதார் கார்டு நம்பர் லிங்க் பண்ணாமல் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பேன் கார்டு வந்து யூஸ் ஆகாமலே போயிடும். பேன் கார்டோட ஆதார் கார்டு லிங்க் பண்ணுற டேட் வந்து லாஸ்ட் இயர் மே 31ஸ்லேயே முடிஞ்சிடுச்சு. இப்போது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க வித் பெனால்ட்டியோட. அக்டோபர் 1, 2024லேருந்து டிசம்பர் 31 இந்த இயர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் பேன் கார்டோட ஆதார் கார்டு நம்பர் லிங்க் பண்ணிவிடுங்க லிங்க் பண்ணாதவங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.